நின்னு அடிப்பேன், நின்னு அடிப்பேன். என்னை வந்து இவரு கராத்தே சண்டைக்கு எனக்கு போட்டிக்கு அனுப்புவாங்க. ஒல்லியா சின்ன பையனா இருப்பேன். நான் கிரீன் பெல்ட் தான் வாங்கியிருந்தேன். இந்த ரெட் பெல்ட், இந்த பிளாக் பெல்ட் வாங்கணும்னா தூக்கி என்னோட சண்டை போட விடுவான். முரட்டு முரட்டாளா இருப்பான். பயப்படாம நிப்பேன். ஏறி ஏறி அடிப்பான். நான் அவன் சோற வர இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு ஓடுவேன். நான் பயந்து ஓடுறேன்னு நினைச்சு எல்லாம் கைதட்டி கைதட்டி சிரிப்பான். ஒரு சின்ன பையன் சிக்கிட்டான்ட்டு. அவன் எச்சவன் அடிப்பேன் பாரு.
கம்பெனி விஷயமா ஈராக்குக்கு போயிருந்தேன். போயிட்டு திரும்பி வந்துகிட்டு இருக்கேன். இந்த பக்கம் தீவிரவாதி, இந்த பக்கம் அமெரிக்கா படை, நடுவுல நான் மாட்டிக்கிட்டேன். அப்புறம் என்ன, அமெரிக்காக்காரன் பீரங்கில குண்டை போட்டுட்டான். எனக்கு உயிரே போயிருச்சு. நடுவுல தான் நான் இருக்கேன்ல, அத பாக்காம சுட்டான் பாரு, என் ஈர கொலையே நடுங்கி போச்சு. ஏன்னா அந்த குண்டு என்ன நோக்கியே வந்துட்டு இருக்கு. நான் முடிவு பண்ணிட்டேன், ஊருக்கு போக முடியாது, உங்களை எல்லாம் பார்க்க மாட்டேன். நான் என்ன பண்றது, என் குலதெய்வத்தை நினைச்சுக்கிட்டு அண்ணாமலையாரேன்னு ஜம்ப் பண்ணிட்டேன். அதையும் மீறி அந்த குண்டு நேரா வந்து என் வயித்துல உரசிடுச்சா? அதுல விழுந்த பள்ளம் தான் இது. ஆமா ஆமா,
இது. அதுல விழுந்த பள்ளம்.
பிச்சைக்காரங்க பிறந்த பிச்சை எங்கடா இருக்கு?
ஏன்டா உங்க பண்ண திட்டுற?
பெத்து போட்டதுனால பேச்செல்லாம் கேட்க வேண்டியது இருக்கு. இனிமேலும் பக்கமே வர மாட்டேன் சாமி.
எல்லாத்துக்கும் தான் மாப்பிள்ள தொப்புள் இருக்கு. ஆனா இவன் தொப்புளுக்கு மட்டும் புதுசா ஒரு கதை சொல்றேன். நான் குதிக்கலாம்னு இருந்தேன், புண்ணியவன் மிந்தி.
என்ன தெரியுமில்ல, கெட்ட ராஸ்கல் வெடிச்சு சதறிட்டேன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தனுக்கு முடியாது, தலை காட்ட முடியாது.
சூப்பரா படுக்க வச்சு முதுகு மேல நடத்துருவோம் பையனை.
இந்திய ராணுவத்துக்குள்ளே நாம் தமிழர் படைன்னு ஒரு பிரிவு இருக்கு. அவ எல்லாருமே சொல்றது, அண்ணா நெய்தல் படை அமைக்கிறோம், நாங்கெல்லாம் பணி ஓய்வு பெற்றோம்னா வந்துடுறோம், நம்ம பிள்ளைகளுக்கு பயிற்சி நாங்க கொடுக்கிறோம்ன்றான்.
அதெல்லாம் கூட முடியாது. நான் கடுகிற பிறகு பத்து ரூபா கஷ்டப்பட்டு எட்டு வந்திருக்கேன், தேடி பிடிச்சிட்டு வந்திருக்கேன். இவன் எட்டு வந்திருக்கான், அவன் எட்டு வந்திருக்கான், நீ எட்டு வந்திருக்க. அப்ப பத்து ரூபா போட்டானா பாவம் அழுதாம. அப்ப நீ வேலையை போ, அவனை வர சொல்லு. அவன் வரைய கூடாது சொல்லிட்டாங்க. அள்ளி வாழ பாத்து அடிச்சு போடாம அழுதாமல என்ன பண்ணிட்டு போட்டு. அப்ப அவனை போய் தக்காளி எல்லாம் சின்ன பையன் மேல மதிக்க முடிக்க நீங்க அன்னைக்கு மட்டும் என்னையே சேர்த்திடும். அன்னைக்கு இவன் சொல்லிட்டான், ஒன்னும் சேர்க்க முடியாது. அது வாழ தரேன். அழுதானு இங்க உடை கடை மக்கோ.
ஏழரை கோடி பேரு இந்த டிக்டாக்ங்கிற செயலி இருக்குல்ல, அதுல ஏழரை கோடி பேர் என்னை பின்பற்றுறாங்க. பின்பற்ற எல்லாருமே இளம் பிள்ளைகள், பள்ளி கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்க பிள்ளைகள். என் பேச்சை எடுத்து எடுத்து அதனாலேயே இவர்கள் இந்த டிக்டாக் வந்து அதை தூண்டுது, அதை தூண்டுது, அதை பேன் பண்ணு, அதை தடை பண்ணு, அது காரணம் தான்.
உங்களுக்கு இருக்க செல்வாக்குனாலே டிக்டாக் தடை பண்றாங்க.
பயிரி இருக்குல்ல, பயிரில அஞ்சு பேருக்கு மேல முன்னகர்த்த முடியாதுன்னு கொண்டு வந்தது எனக்காக தான். சொல்ல மாட்டாங்க, உண்மை அதுதான்.
பின்னணியில் அப்படி ஒரு விஷயம் இருந்திருக்கு,
உண்மை அதுதான்.
கருணாநிதி ஒரு மாநில முதலமைச்சர் தானே, அவர் எப்படி போரை நிப்பாட்டுவார் என்று கேட்கிறார். நான் கெஞ்சி கெஞ்சி கேட்டேன் என் அன்பு மக்களே, முதல்வன் படம் போல காலையில் அஞ்சு மணியிலிருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் என்னை ஒரு நாள் முதலமைச்சராக்கி விடுங்கள், நான் எப்படியாவது போரை நிப்பாட்டி விட்டு வந்து விடுகிறேன்.
முப்பது வயசுல இருக்கிற தடிமாடு மாதிரி இருக்கிறவங்க இந்த கதையை கேட்டு
ரம் இருக்குது, ஜின் இருக்குது, ஒயின் இருக்குது, திராட்சையில காய்ச்சறான்.
பழக்கமா எடுக்கிறது கொடுங்க.
ஒவ்வொரு தேசிய இனங்களுக்கும் உலகெங்கும் அது இருக்கிறது. இவர் யாரு உங்களுக்கு தெரியும், இவர் முத்திரை பாருங்க. இவர் யாரு தெரியாது, அவர் முத்திரை பாருங்க. இவங்க ரெண்டு பேரும் யாரு? யூதனை தவிர எவனும் போப்பாகவே முடியாது. இவன் முத்திரை பாருங்க. இவங்க யாரு? ரெண்டு பேரும் முத்திரையும் பாருங்க, இந்த முத்திரையும் பாருங்க. இதுல என்ன தெரியுது? நான் உன் ஆளுங்கிறது தெரியுது. இதை விட இன்னும் இன்னும் பாருங்க, தமிழ்ச்செல்வ அண்ணன் வந்து பூநகரியில சண்டை, காலு போயிடுச்சு, அண்ணனுக்கு காலு போயிடுச்சு, பக்கத்துல ஒருத்தருக்கு காலு போயிடுச்சு, கால் காலு போயிடுச்சு, காடே அதர்ற மாதிரி அவர் கதறாரு, கால் துண்டா போயிடுச்சு, காயம் தாங்க முடியல. கத்தும் போது அண்ணன் அந்த காலோட நகர்ந்து கிட்ட போய், ஏன் ஏன் கத்துற, வலி காலு போயிடுச்சுன்னா காலு போயிடுச்சு. அவன் பாரு பக்கத்துல தலையே போயிடுச்சு, கம்முன்னு கிடக்குறான். நீ நான் வந்த உடனே நீ ஜிஎஸ்டி வாங்கிரு பாப்போம். என்ன சிரிக்கிற?
இல்ல, ஜிஎஸ்டி சென்ட்ரல் டாக்ஸ் இல்ல.
சென்ட்ரல்னா எங்கிட்டு இருக்கு சென்ட்ரல்? எனக்கு எதுக்கு சென்ட்ரல்? தம்பி, நீ ஆஃப்டர் ஆல் போலீஸ் ட்ரைனிங். நான் யாருன்னு தெரியுமா? போராளி பயிற்சியாளன். நீ இந்த ஊருக்குள்ள ஒட்டு பேப்பா உழவு பார்ப்ப, நான் உலகத்தை உழவு பார்த்த தலைவனின் மகன்.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவான்.
ஏழு வயசு மக, அப்பா நீங்க அண்ணனுக்கு விவசாய சின்னத்துல போடுவீங்களாப்பா? நான் போடுவேன், கூட நானும் வரட்டாப்பா? சரி வாமா, சின்ன பிள்ளை தானே, திடீர்னு பிள்ளை கேக்குது, நாலஞ்சு வயசு போகுது. அவன் அந்த அந்த அதிகாரி யாரோ சின்ன பிள்ளை தானேன்னு விட்டாரு. சொல்லக்கூடாது, ஆனா சொல்லித்தான் ஆகணும் உங்களுக்கு. டக்குன்னு அப்பாவுக்கு முன்னாடி விவசாயத்தை அமைக்கிறது. இது கள்ள ஓட்டு கணக்குல வராது, ரொம்ப நல்ல ஓட்டு கணக்குல வந்துடும்.
என்னையா இது? என்னையா இது? ரத்தம். என் காதுல இருந்து வந்த ரத்தையா இது? ஏயா இப்படி மூட்டை மூட்டையா அவுத்து போட்டுற?
நீ பீராமனா?
எங்களுக்கு எங்களை உற்று கவனியுங்கள், நாங்கள் உங்களுக்கானவர்கள், உங்களிடமிருந்தே உங்களுக்காக வந்தவர்கள். வட்ட வட்ட பாறையிலே, வட்ட வட்ட பாறையிலே, வரகரிசி தீட்டையிலே, சொந்தமுள்ள அத்த மகனே டக்கு முக்குடுக்கு தாளம், நீங்க சோறு கேட்டு நிக்கலாம் டக்கு முக்குடுக்கு தாளம்.
ஒன்னும் தொலையலையே, ஒன்னா இருந்த ஞாபகம்
இதெல்லாம் செல்லாது. இந்த போட்டோவெல்லாம் ஆதாரமா எடுத்துக்க முடியாதுப்பா. அவன் அவன் செல்போன்ல போட்டோ எடுத்து செவ்வாய் கிரகத்துல லவ் பண்ற மாதிரி டிசைன் பண்ணிட்டுறாங்க. ஆனா ஒண்ணு பிரமாதமா டிசைன் பண்ணிருக்கப்பா.
இப்ப எத்தனை பேரா எடிட் பண்ணீங்க அதை? எத்தனை பேர் எடிட் பண்ணீங்க? எங்க பெரிய எடிட்டரா நீங்கெல்லாம்? என்ன விடி விஜயனா இல்ல ஸ்ரீகர் பிரசாத்தா நீங்கெல்லாம்? என்னடா காமெடி பண்ணிட்டு அலைகிறியா? நானே ஒரு பரதேசி பையன், நானே ஒரு வெங்கம் பையன், என்னை நம்பி இன்னும் இருபத்தாறுக்கு ஓராண்டு இருக்கு. அதுக்கப்புறம் நிறைய ஆட்டம் இருக்கு. காலில் மட்டும் இல்ல ராஜா, கையில கழுத்துல எல்லா விரல்களையும் சலங்கை கட்டி ஆடுவேன். கோபப்படுறான் சீமா, பயங்கரமா கத்துறான். என் போனா அப்படி, நான் பிறந்தது அப்படி. பிறந்தவொடனே எல்லாம் சீனி தண்ணி சக்கரை தண்ணி எல்லாம் சேனை தொட்டு வைப்பாங்க. எனக்கு சாராயம் தான் இருந்திருக்கு, தொட்டு வச்சுட்டாங்க. எப்ப பார்த்தாலும் நாக்கு நம்ம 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 சுறுசுறுன்னு எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஏழு வயசு அப்பாவோட செல்போன் எடுத்துட்டு அலைபேசி எடுத்துட்டு போர்வை போத்தி போத்திட்டு உள்ள படுத்து படுத்துட்டு அதை பார்த்துருக்கேன். அம்மாவுக்கு பயம் வருது, சின்ன பையன் எதையோ பார்க்காத பார்த்து கெட்டு போயிடுவானோ. எங்க அந்த பையன் என்னத்தையோ ராத்திரி பூரா உட்காந்து பார்த்துருக்கேன். அவனை கவனிங்க கவனிங்கன்னு அந்த ஆளுக்கு சந்தை வந்து போய் படக்குன்னு தூக்குறாரு. போரை தூக்குன்னு அந்த பாருங்க, நான் தான் அவன். ஆ
ஒண்ணும் பண்ண மாட்டாங்க.
என்ன என்னடா பாத்துக்கிட்டு இருக்க பாரு. அதுல யாரு ஒருத்தன் பேசிட்டு இருக்கிறான். நான் தான் அடியேன் தான் பேசிட்டு இருக்கிறேன். அவன் ஆளு என்னடா அப்படி ஏழு வயசு பையன்டா உட்காந்து சாத்திரி எல்லாம் பேச்ச பார்த்து கைய கைய உயர்த்தி கிடக்குறான். ஒரு கைவினை கலைஞன் ஆயிரம் பொம்மையை செய்ய முடியும். ஆயிரம் பொம்மை சேர்ந்து ஒரு கைவினை கலைஞனை செய்ய முடியாது.
ஒன்னு சொல்றேன் நல்லா கேட்டுக்கோ சார். பீடி இழுத்தா புகை வரும் சார், ஆனா புகை இழுத்தா பீடி வராது சார்.
அண்ணே இருக்கலண்ணே.
அண்ணே
அண்ணா
அண்ணே
சாமான் வாங்க வந்திருக்கண்ணே. அண்ணா எங்கண்ணா உனிய?
சாப்பிட்டம்பா.
என்னண்ணே இப்படி கடையை போட்டு நீங்க வாட்டுக்கு போயிட்டியே? இந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்களா? யாராவது வந்து ஏதாவது எடுத்துட்டு போயிட்டா என்ன பண்ணுவிய?
அதெல்லாம் மேல இருக்கிறோம் பாத்துக்கிறோம்ப்பா.
யானே சும்மா அவர்கிட்ட சொத்த நீ பாதி பேர் கலாண்டு தின்னுட்டு தர்றாங்க, அவங்களே கண்டுக்க மாட்டேங்கிறார். நம்மளால எங்க பாப்பாரு?
நான் அவரை சொல்லலப்பா, இந்த இவரை சொன்னப்பா.
ஆ அண்ணே இந்த இதுல ரெண்டுண்ணே.
இது ஒரு பத்து.
ஆ இதுவும் தான். இதுல ஒண்ணு.
ஐம்பது அறுபது, மொத்தம் முன்னூத்தி இருபது ரூபாப்பா.
ஆ சென்ட் ஆயிடுச்சுண்ணா.
சரிப்பா.
ஏண்ணா இது வந்துட்டு ஆன் பண்ணாவே ரெக்கார்ட் ஆயிருமா?
ரெண்டு நாளா ரிப்பேரு. மெக்கானிக் கூப்பிட்டா வரவே மாட்டேங்கிறான்.
மழை பெய்யுது, வானவில் போடுது. அப்போ உங்க அண்ணன் நாடு தம்பி எப்படி வரவேற்குது பாரு. மழை பெய்யுது, வானவில் வரவேற்குது, பத்தாக்குறை சிங்களம் பட்டாசு வெடிக்கிறான். அதுல அவங்க சொல்றத பாருங்க, அவரு இந்த ஏரோப்ளேன் மோட்ல போட்டிருந்தாருன்னு சொல்றாங்க. அது எப்படி உங்களுக்கு தெரியும்? அவர் எதுக்காக ஏரோப்ளேன் மேல போ போடணும்? ஏரோப்ளேன்ல போனாரா? இல்ல இல்ல. என்னை பார்க்க ஜான் பென்னிக்குக்குங்க நம்ம ஐயா இருக்கார்ல, முல்லை பெரியாற்று முல்லை பெரியாற்று அணையை கட்டியவர், அவருடைய வாரிசுகள் குடும்ப உறவினர்கள் என்னை பார்க்க வந்தாங்க. அப்ப பேசிக் கொண்டிருக்கும் போது
என்னடா என்னடா புந்தாவனே பொத்தலா புந்தாவனே வாயா அம்மா ஒருக்கா கொத்தா முறுக்குவேன்.
நிக்கிற ரசிகர்களே முக்காவை பாதிக்கு மேல எனக்கு தான் ஓட்டு போடணும். நூறு போடுவோம்.
ஒரே ஒரே டைம்ல எத்தனை செட்டுல போடுவீங்க?
மூணு மூணு போடுவோம்.
மூணு செட்டு ஐம்பது ஐம்பது போடுவீங்க. நூறு நூறு போடுவீங்க.
சில சமயம் ரெண்டு பேரும் வெறியாச்சுன்னா ஆயிரம் தடவை அதை போடுவோம்.
ஓத்து விடு உன் பாட்டுக்கு, ஓத்து உலக விடு உன் பாட்டுக்கு, நீ பாட்டுக்கு ஓடுறா. ஓலு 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 ஓத்தாண்டா ஓலு உலகமாக.
ஒரு பெரிய காட்டு எருமைங்க. இவன் என்ன பண்றான், அந்த குளத்தையே காட்டிக்கிட்டு இருக்காங்க. குளம் முழுமைக்கு முட்டை, கொசு முட்டை, கொசு அப்படியே காட்டிக்கிட்டு இருக்கான். அந்த முட்டை பொறிக்கிறது கொசுறத காட்டிக்கிட்டே இருக்கான். திடீர்னு ஒரு கவுண்டிங்ல ஒரு அப்படி சுண்டுற சத்தத்துக்கு லட்சக்கணக்கான கொசு அப்படியே பறக்குதுங்க. டேக்கப் அது அப்படியே பறக்குது. வந்து காட்டுக்குள்ள வந்தவன இந்த பெரிய காட்டு எருமை மேயுதுல்ல, மொத்த கொசுவும் அது மேல அப்படி உட்காருதுங்க.
அந்த
எருமை அப்படியே சத்து விழுகுதுங்க. கொசுங்க, ஒரு சின்ன கொசு அவ்வளவு பெரிய மிருகத்தை ஒரே அடியில சாகடிச்சு.
முருகா.
திடீர்னு பாத்தீங்கன்னா சுத்தி ராணுவம் வளைச்சிருச்சு, வளைச்சிருச்சு ராணுவம். பிரபு அப்படியே பதறிட்டான், என்னன்னு தெரியல. எங்க மூத்தவர் அப்படியே கட்ட பாதி அப்படியே நிக்கிறாரு. சரி சுத்தி நின்னுட்டு கட்டி பிடிச்ச அண்ணா ஒரு போட்டோனா, அண்ணா ஒரு செல்ஃபினா.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
பொதுவா இதை நான் விரும்புறது இல்லை. ஆனா சரி, தம்பிகளுடைய அன்புக்காக செய்யறேன்.
ரொம்ப நன்றி. ரொம்ப
இந்தியாவில் இல்லை இல்லப்பா, இந்தியாவில் நம்ம ரஷ்யாவுக்கு அப்புறம் நம்மகிட்ட தான்ப்பா இருக்கு. அப்ப இந்தியாவில் ஏகே செவன்டி ஃபோர் சுட்ட ஒரே ஆள் நான் தான் இருக்கேன். ஏகே செவன்டி ஃபோர்னு ஒண்ணு இருந்தது, பயிற்சி கொடுத்தாரு, சுட்டேன் சுட்டேங்கிறேன். உனக்கு என்ன வலிக்குது? உன்னை சுடாம விட்ட வரைக்கும் சந்தோஷம் பண்ணும்ல, அது வரைக்கும் சந்தோஷம் பண்ணுமா இல்லையா? அதுல இன்னும் இன்னும் நல்லா கொஞ்சிக்கிறங்க. அப்படி உட்கார்ந்துருக்காரு நாற்காலியில, இப்படி பத்து இது இருக்கு அடிக்கிறதுக்கு, சுட்டு சுட்டுட்டு வரணும். நாம பெரிய ஜிம்மு கராத்தேன்னு போனா அங்க இடத்துல சோர்வாய் போச்சு, தொங்கிருச்சு. அப்ப வழி இல்லாம சமாளிக்காம பேச்சு கொடுத்து பேச்சு கொடுத்தா கொஞ்சம் களைப்பாரிக்க வேண்டியது இருக்கு. அப்ப நான் கேட்டேன், அவர் துப்பாக்கி கொடுக்கும்போது எதையும் உடனே கொடுக்குற பழக்கம் கிடையாது. எங்கும் பண்ணை என் பிள்ளைகள் சாப்பிடுவான். அரை லிட்டர் பால், நாட்டுக்கோழி பண்ணை நானே வச்சிருப்பேன். ரெண்டு முட்டை, அரை லிட்டர் பால் குடா பக்கத்துல உட பேச்சு கூட அண்ணா வாடா வாடா. அவன் நடக்கும் போது பின்னாடி தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
பெருமைக்குரியவன் தமிழன். ஒரு கட்டி பிடிச்சோம். கட்டி பிடிச்சோன்னே உங்க அண்ணன் சொல்லுங்க, பத்திரம் தமிழகத்தின் தளபதி அவரு, பத்திரம் அப்படின்னு இருக்காரு. இன்னொரு
நான் கடிதம் கொடுத்தால் பிரான்ஸ் குடியுரிமை கொடுக்குதுங்க. நான் கடிதம் கொடுத்தால் டென்மார்க், பிரான்ஸ், சுவிஸ் குடியுரிமை கொடுக்குது. இல்லைங்க,
நான் கையெழுத்து போட்டு கொடுத்தா குடியுரிமை கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னீங்க, அது உண்மையா?
சத்தியமா கொடுக்குறாங்க.
எப்படி அது திரு seeman தனிப்பட்ட நபர்
கொடுக்குறாங்க, கொடுத்தானே இருக்கிறாங்க.
அது எப்படி இன்னொரு நாட்டுல சாத்தியப்படும்?
அது எனக்கு தெரியாது. என் பிள்ளைகள் கேட்கறாங்க, நான் கடிதம் கொடுக்குறேன்.
நீங்க கையெழுத்து கொடுத்து குடியுரிமை பெற்றவர்கள் இருக்கிறாங்களா?
இருக்கிறாங்கல்ல.
அப்போஸ் அப்போஸ்ங்க
குளுக்கோஸ்
உண்மையிலே உண்மையிலே கொடுக்குறாங்க.
எனக்கெல்லாம் தேள் கொட்டிச்சு, தேள் கொட்டுச்சுன்னா ரொம்ப வலிக்கும்பாங்க. தேள் கொட்டுச்சா ரொம்ப வலிக்கும் போல் இருக்கு, ரொம்ப வலிக்கும் பயம் காட்டுவாங்க. ஒரு நாள் முதுகுல நம்ம படுத்திருக்கிற படுக்கையில கடிச்சு முதுகுப்புறம் கொட்டி விட்டுருச்சு. என்னடா வலிக்குதுன்னு பார்த்தேன், அது தேள் செத்து கிடக்கு. அப்புறமா அந்த தேள் தான் கொட்டிடுச்சாடா.
பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை, நகை போட்டுக்கிறது, தங்க நாற்காலி உட்காரலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கா, அதுதான் வெறுப்பா இருக்கு.
பிள்ளைகளை தொட்டால் கொன்னுடுவாங்கிற பயம் வர்ற வரைக்கும் இது சரி வராது. பாலியல் இச்சையோடு என் பெண் பிள்ளைகளை நீ நினைப்பதும் தொடுவதும் நடந்தால் நீ உயிரோடு இருக்க மாட்டாய் என்கிற நிலையை உருவாக்கு.
இருநூறு கோடியை விட்டு விட்டு வருவதே பெரிதென்றால் நாம் இரண்டாயிரம் கோடி பேரம் பேசும்போது அதையும் விட்டு விட்டு களத்திலே தனியா நிற்க காரணம் தான். வந்த உடனே பாண்டியார் பொன்னம்பலால அணையை கட்டுறோம், கட்டி தண்ணியை திருப்புறோம் மேட்டூருக்கு, இங்க முல்லை பெரியாற்று பாசனத்துக்கு. அதிலே போதுமான அளவுக்கு தண்ணீர்ல தண்ணீரை விடைஞ்சிருவோம்.
ஒரு பத்து தடவை எடுத்துட்டு விட்டுருவீங்களா நினைச்சேன், ஐம்பது வாட்டி எடுத்துருக்கீங்களே.
இது நாங்க நூறு போடுவோம்.
ஒரே ஒரே டைம்ல. இது எத்தனை செட்ல போடுவீங்க?
நூறு மூணு மூணு போடுவோம்.
மூணு செட் ஐம்பது ஐம்பது போடுவீங்க, நூறு நூறு போடுவீங்க.
நம்ம சில சமயம் ரெண்டு பேரும் வெறியாச்சுன்னா ஆயிரம் தடவை அதை போடுவோம்.
பெரிய ஆயிரம் தடவை போடுவீங்க.
ஆமா, அது முத நாள் முத நாள் என்ன சாப்பிடுறோங்கிற வச்சுதான்
அப்ப அரசியல் அரசியல் ஓகே.
செய்வேன். சேலத்தில் இருக்க நீ சேலத்தை விட்டு சென்னைக்கு வர வேண்டாம். நீ வாழ்ற இடத்துல அரசு வேலை, கவர்மெண்ட் வேலை உனக்கு கொண்டு வந்து கொடுப்பேன். நீ அங்கே இரு, அங்கே இரு. ஏன்னா என்னடா உனக்கு என்னடா? ஐயா எனக்கு படிப்பே வரலையா, எனக்கு ஒண்ணுமே சரி வரலையா, எனக்கு ரொம்ப இதா இருக்கையா. அப்படியா அப்படியா ஊர் சுத்தி பார்க்க பிடிக்குமாயா? ஆ பிடிக்கும்யா. இந்தாயா காசு, போய் தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கிற ஏற்காடு, இது இந்த குற்றாலம், ஊட்டி, கொடைக்கானல் எல்லாத்தையும் நல்லா சுத்தி பார்த்துட்டு வாயா. பார்த்துட்டியா ஐயா? உனக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம்யா மாசம், கவர்மெண்ட் வேலையா. வெளிநாட்டுல இருந்து சுற்றுலா பயணிகள் வர்றாங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம ஊரை சுத்தி சுத்தி காட்டியா, நீ டூரிஸ்ட் கைடியா. That's all your honour.
சக்கரவர்த்தியா வாழலாம்.
ஒருத்தனோட உறுப்பினர் அட்டை போடு. நீ நல்ல நல்ல மானஸ்தனா இருந்தா, உண்மையான நீங்க நான் நேர்மையாளரா இருந்தா, என் கட்சியில இருந்து இந்த வர இந்த சி நாம் தமிழ் கட்சி உறுப்பினர் அட்டை கட்டுறான்.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு. டேய், எப்ப பார்த்தாலும் எல்லாரும் சேர்ந்து எனக்கு திருட்டு பட்டம் கட்டலான்னு பாக்குறீங்களா? திருடின படத்தையே காட்டிட்டாரு.
டேய், இந்த மாதிரி தப்பெல்லாம் செய்வீங்க தான் வீடு பூரா சிசிடிவி கேமரா மாட்டி இருக்கிறேன். எடுத்த படத்தை எல்லாம் கொடுக்குறா. டேய், குடுறா குடுறா.
ஒரு கைவினை கலைஞன் ஆயிரம் பொம்மையை செய்ய முடியும். ஆயிரம் பொம்மை சேர்ந்து ஒரு கைவினை கலைஞனை செய்ய முடியாது.
ஒன்னு சொல்றேன் நல்லா கேட்டுக்கோ சார். பீடி இழுத்தா புகை வரும் சார், ஆனா புகை இழுத்தா பீடி வராது சார்.
கனடாங்கிற ஒரு நாட்டில் ஒரு மனிதனுக்கு பத்தாயிரம் மரங்கள், ஒரு நாட்டில் ஒரு மனிதனுக்கு பத்தாயிரம் மரங்கள், மனிதனுக்கு பத்தாயிரம் மரங்கள் இருக்கு. ஒரு மனிதனுக்கு பத்தாயிரம் மரங்கள் இருக்கு. நாட்டில் ஒரு மனிதனுக்கு பத்தாயிரம் மரங்கள் இருக்கு. அதுபோக அந்த நாட்டின் பிரதமர் சொல்றார், இன்னும் நூறு கோடி மரங்கள் நட உத்தரவிட்டிருக்கேன். பிரதமர் சொல்றார், இன்னும் நூறு கோடி மரங்கள் நட உத்தரவிட்டிருக்கேன். நூறு கோடி மரங்கள் நட உத்தரவிட்டிருக்கேன். சொல்றார், இன்னும் நூறு கோடி மரங்கள் நட உத்தரவிட்டிருக்கேன்.
அதான் மூணு சைனீஸ் ஆசான்கள் மாஸ்டர்ஸ் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. சூப்பர் மாஸ்டர் ஓ அப்படி அவன் சொல்லிட்டு இருப்பான். ஏதோ ஒரு சைஸை பேசுவான் உங்க லெவல்ல. நான் வந்து தடை தடை
எல்லாரும் நீங்க முருகன் கோயிலுக்கு போனா என்ன பண்ணுவீங்க? நான் நாங்க என்ன பண்ணுவோம் தெரியுமா? உங்களுக்கு நல்லா கறி சாப்பிட்டுட்டு தான் போவோம். உண்மையிலேயே நான் வந்து கறி சாப்பிட்டு எல்லாம் கூடி உட்காந்து கறி சாப்பிட்டு அரோகரா போலீஸ் தான் போவோம். நான் தான் நேரடி பேரங்கிறதுனால எனக்கு தெரியும். எப்படின்னா, ஏய் வேலை வச்சு வேட்டையாடி சாப்பிட்ட நம்ம பாட்டனுக்கு என்னடா வெள்ளரிக்காய் வெண்டைக்காய் தின்னுட்டு போறது, வாடா ஒன்னும் கோச்சுக்க மாட்டாப்புலடா அப்படின்னு தான் நாங்க போவோம். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முறை.
வா, எருமை இருக்கு, என்ன பன்னிக்கறி இந்தா இருக்கு, நாட்டுக்கோழி இந்தா இருக்கு, வேற என்ன வேணும், மீன் இந்தா குளம் இந்தா இருக்கு, வேற என்ன வேணும், எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு.
மச்சான் பாத்தியாடா என் தலைவன் மிரட்டுறான்.
ஒத்த அவனே நைட்டு அடிச்ச போது தெரியாம பேசிட்டு இருக்கான். உன்ன மாதிரி தற்கொலை தாயில இருக்கனாலதான்டா இவன் மேறிடுறான்.
யாராச்சும் ஏமாந்தவன் கையில கிடைச்சான் கண்ட மேனிக்கு கதை அடிச்சு தள்ளுவேன்.
அமெரிக்கா தூதரகம் இருக்கு பாருங்க, அங்க அனுமதிக்கு, அதான் நுழைவு அனுமதிக்கு விசாவுக்கு போறோம். வணக்கம் நல்லா வாங்கி வச்சுக்கிட்டு ஹாப்பி ஜேர்னின்னு.
நண்பா ஓ நண்பா, என் காதென்ன குட்டியா இப்படி ஓட்டு விட்டு போகிறாயே. நண்பா ஓ நண்பா, காதுகள் பாவம் இல்லையா?
உங்களால் இயன்ற அளவு நிதியை கொடுத்து இந்த திரள் நிதி திரட்சி திட்டத்தில் உங்களை இணைத்து கொண்டு உங்களால் முடிந்த தொகையை கொடுத்து உங்கள் பிள்ளைகள் எங்களின் கைகளை வலிமைப்படுத்துங்கள்.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாவீரர் நாள் வணக்கங்கள். நன்றி, வணக்கம்.
இன்னொருவர் இருக்கிறார், தமிழகத்தின் நவீன கோமாளி. இவர் மேடை ஏறி சிரித்தால் அதை கேட்கும் தம்பியெல்லாம் ஏமாளி. இந்த நூற்றாண்டின் மகத்தான போராளி பிரபாகரனை ஆமை சமைப்பவராய் அவமதிக்கும் இவரு தமிழகத்தின் ஆர் எஸ் எஸ் பிசிறு. ஒரு நாள் பெரியாரின் பேரன் என்பார், மறுநாள் என் முப்பாட்டன் முருகன் என்பார்.
தலைவா, நம் நாட்டின் முதல்வா, நீ உயிரால் இருக்க கூடாது தலைவா. உனக்கு மரணம் என்றால் என்னால் தாங்க முடியாது தலைவா. தலைவா வேணாம், வேணாம் தலைவா, வேணாம், மரணம் வேணாம்.
தீப்பெட்டி எங்க? தீப்பெட்டி எங்க? தீப்பெட்டி காப்பாத்த வந்தவனை கூட்டி போயிட்டாங்க. கூட வந்தவனும் குழி தோண்ட ரெடியா இருக்கா? கொளுத்திக்கிற வேண்டியதான். ஆனதாகட்டும். கொளுத்த போறேன், கொளுத்த போறேன். நான் சாக போகிறேன், நான் கொளுத்திக் கொள்ள போகிறேன்.
ஏய், நீ எல்லாம் பெரியவனாடா, வாடா உண்டி குண்டி.
மொக்கச்சாமி, ஏன்டா இப்படி தனியா போட்டுட்டு வரமாட்டேன் தெரியாம பேசிட்டு?
நீ நீ பெரிய கொம்பாவி கொம்பன்டா, நீ பெரிய இவன்டா. ஹெச் டூ ஓ, ஹைட்ரஜன் ரெண்டு, ஆக்சிஜன் ஒன்னு, அப்பதான்டா நீர் உருவாகுது. நீ பெரிய கொம்பன் தானடா, பெரிய விஞ்ஞானி, பெரிய அறிவியல் அறிஞர். இந்த வாடா ஹெச் டூ ஹெச் ஒன்னுடா, ஆக்சிஜன் டூ, தண்ணீரா மாத்தி காட்டுறா.
தெளிவா கேக்குறேன்.
இதோட இதை சேர்த்தா ரத்தம் உருவாகும். உருவாக்குடா பாப்போம், உருவாக்கு.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
விழா குத்தி ஆடுவான், வேலை இங்க குத்துவான். எதற்காக? பழக்கிறான், தமிழனை பறக்கிறான், விழா காலங்களில் பழக்கிறான். டேய், வேலை குத்துனா இவ்வளவுதான்டா வலிக்கும், வாழை குத்துனா இவ்வளவுதான்டா வலிக்கும், போர் என்றவனா ஏ அவ்வளவுதான் ஏன் வலிக்குங்க, அடியா கம்ப எடுத்துட்டு கிளம்பிடுறான். இதுதான் நடக்குது. தமிழனுடைய மெய்யியலே அறிவியல் என்பதை நாம் அறிந்து உணரணும்.
ஏன் இப்படி காட்டுமிராண்டித்தனமா நீ போறான்னு நாங்க பேசுறோம். அழகு குத்துற என் அருமை பெருமக்களை, ரெண்டு தாடைக்கு இடையில இருக்கிற மெல்லிய சதை பகுதியிலேயே குத்துறீங்களே, நீ உண்மையிலேயே மிகச்சிறந்த பக்திமானாக இருந்தால் அதே பக்தியினால நீ ஒரு அங்குல மேல ஏத்து குத்து, நான் பாத்துக்கிறேன். உன்னால முடியுமா? முடியாது, முடியாது, செய்ய மாட்டேன், செத்து போயிடுவாயின்னு உனக்கு தெரியும். தீ மிதிக்கிறியே, நீ மிகச்சிறந்த பக்திமானாக இருந்தால், சரியான பக்திமானாக இருந்தால், நீ அடுப்பு கறியை எடுத்துட்டு நான் பழுக்க காய்ச்சற பத்து கம்பியை குறுக்க போடுறேன்டா, நடந்து போயிடா நீ உங்க அப்பா. அன்னையிலிருந்து நான் ஜாமீன் போடுறேன்டா, அன்னையிலிருந்து இனிமே நான் அந்த கருப்பு சட்டை போடுறதில்ல.
எப்பவுமே துப்பாக்கி வச்சுட்டு அந்த வண்டியில சேரா வண்டி ஓட்டுவான், பின்னாடி புகழ்மாறன் இருப்பான் எனக்கு பாதுகாப்பு. முன்னாடி ஒரு ராணுவ வண்டி, பின்னாடி ஒரு ராணுவ வண்டி, எல்லாம் என்னை வரவேற்று உட்கார வச்சு சுத்தி உட்கார்ந்துகிட்டு என்னை நடுவால உட்கார வச்சு எல்லாரும் பேசுறாங்க. அதுல ஒரு பெரியவர், ஒரு அப்பா, நீ ஏன்டா உன் நாட்டுல நீ ஏப்பா உன் நாட்டுல உங்க தலைவர் உங்க அண்ணனை போல நீனு ஒரு தலைவனாக கூடாது? நான் இப்படி பாக்குறேன், எப்பா இதை
என்னென்ன பா என்னென்ன சொல்றா பாருங்க.
மயில் கேட்கல, மயில் குளிர்ல தான் தோகை விரித்து ஆடும். ஆனால் அந்த மயில் குளிரில் நடுங்குகிறதோ என்று எண்ணி அஞ்சி போர்வையை போத்தினான் பேகன். அதனால் அவன் ஆகச் சிறந்த கொடை வல்லல்.
மயில் நம்ம பாட்டன்ட்ட வந்து ஏ எனக்கு போர்வை கொடு குளிர்து பேகன்னு கேட்கல. அந்த செயல் உண்மையிலே பைத்தியக்கார செயல், உண்மையிலே பைத்தியக்காரத்தனம். ஏன்னா மயில் வந்து சிலு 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 சிலுன்னு அந்த குளிர் காத்து அடிக்கும் போது தான் தோகையை விரிச்சு ஆடும். இவன் நம்ம பாட்டன் போர்வை போட்டு கொண்டு விட்டான்.
ஒரே ஒரு வானூர்தி ஓட்டி ஒரு தமிழன், நான் அண்ணன் பயணிக்கிறேன்னு அவன் தெரிஞ்சுட்டு அவன் எங்காலும் ஓட்டுனதுனால பயணம் செய்கிற அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நாம் மதுரையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம், விரைவில் தரையிறங்க இருக்கிறோம் அப்படின்னா அவ அவ பேசி அங்க விண்ணூர்தி ஓட்டுநர் சொல்ற ஓட்டி சொல்றாரு. அவர் சொல்லிட்டு அவர் சொன்ன உடனே மொத்த பயணிகளும் கைதட்டினாங்க. உள்ளுக்குள்ள உணர்வு இருக்கு. ஒரு காலத்துல எனக்கு அதிகாரம் வந்துருச்சுன்னா நீ தமிழ் அறிவிக்காம பறந்துருவே. நீ அறுபது பேர் பயணிக்கிற இடத்துல அறுபது பேரும் ஏழு ஏறி உட்காந்துக்குவான், நீ எடுத்துரு வண்டியன்பா.
சொன்னதான் தம்பி சொல்றாரு. பிறப்பு ஒக்குங்கிறது எதுல சொல்லியிருக்கு? நான் தான் சொன்னேன், அதுல என் கட்சி கீழே போட்டிருக்கும் பாருங்க.
திருவள்ளுவர் சொன்னார்னே.
தமிழ் தேசியம்னா என்ன? இதுதான். ஹலோ பிளீஸ், இதுதான். பிளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், இதுதான் இதுதான். This is Tamil nation. இவ்வளவுதான். இதுதான் this is Tamil nationalism, வேற ஒண்ணும் கிடையாது. போட்டு குழப்பிக்காத.